போட்டுண்ணே. அண்ணே போட்டுண்ணே போட்டுண்ணே போட்டு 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 அண்ணே போட்டு போட்டு போட்டு.
11 வண்டிகள். முதலாவதாக மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை தம்பராட்டி அம்மன் துணை ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி ஒரு போட்டுமே சிவபார்வதி பங்களா வல்லநாடு. இரண்டாவதாக செல்வம் எர்த்துமுவர் புதூர் செண்பராஜ் தேவர் நினைவாக சுபி நாச்சியார் கொண்டு நல்லான்பட்டி இரண்டாவதாக.
ஆ ஓகேண்ணே.
மூன்றாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியன் தேவர் பாடுவனங்கள். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் உக்கரவாண்டிய தேவர் ஆப்பனம். ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது வீரபாண்டி தேவர் ஈராட்சி பொன்போத்தேவர் நினைவாக மதுநாச்சியார் சுபிநாச்சியார் கொண்டு நல்லான்பட்டி. ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு விக்ரவாணி ஐயனார் சிங்கிலி பட்டியா. ஒரு மணி எங்களை நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 11 வண்டிகள். 11 11 11. முதலாவதாக மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை தம்புராட்டி அம்மன் துணை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Sivaparvathi பங்களா வல்லநாடு. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவது செல்வம் ஏற்குமவர் புது செண்பராசர் நினைவாக சுபி நாச்சியார் கொண்டு நல்லான் பாட்டு.
அண்ணே போட்டுண்ணே.
மூன்றாவதா உதயம் துரைப்பாண்டியன் நினைவாக டாக்டர் முத்து பாண்டியன் நாலந்துலா சேமுத்து தேவர் பாடுவனந்தல் மூன்றாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்கலம் செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் உக்கிரவாண்டிய தேவர் ஆப்பலம். ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது விக்கிரவாண்டி ஐயனார் துணை சிங்கிலிபட்டி. ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
அண்ணே ஆ ஓகே தானே.
ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு முனிசாமி துணை அரிநாச்சியம்மன் துணை சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயபுரம் மதி தரிசிகன் நெடுங்குளம் முகில்வழி நீராவி புது பட்டியா அக்கவியம்மன் துணை அசோக்குமார்.
சுத்திநத்தம் எட்டு மன்னன் வழி தம்பிகள் ராஜபாண்டி மதன் ராஜபாண்டி பாண்டிய நகரா. கடுமையான போராட்டம். வீரவாண்டி தேவர் ஈராட்சி செண்பகத்தேவர் நினைவாக மதுநாச்சியார் சுபிநாச்சியார் கொண்டு நல்லால் பட்டியா. கடுமையான போராட்டம்.
ஆமாம், கருப்பர்
யாரா இருந்தாலும் விரசுதான் ஓட்டணும், விரசுதான் ஓட்டணும். நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 11 வண்டிகள். 11 11 11.
கட்டவும்ண்ணே.
முதலாவதாக வாணியப்பாறை கருப்பசாமியிலே தம்புராட்டி அம்மன் துணை இசக்கியம்மாள் வல்லநாடு சிவபார்வதி பங்களா வல்லநாடு. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவதாக செல்வம் எட்டு மூவர் புதூர் செண்பராசர் நினைவாக சுபி நாச்சியார் கொண்டு நல்லான் பட்டியா. உதயம் துரைப்பாண்டியன் நினைவாக வீர டாக்டர் முத்து பாண்டியன் நாளன் துலாவா. சோழப்பன் நினைவாக ராஜபாண்டி அரிநாயகி புறமா.
சின்ன மாடு ஃபுல்லாக நல்லா மாடுண்ணே.
செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் உக்கிராண்டி தேவர் ஆப்பனூரா. உக்கிராண்டி ஐயனார் துணை சிங்கிலி பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். யா நடந்து கொண்டிருக்கக்கூடிய போட்டுமே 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 போட்டுமே. நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 11 வண்டிகள். 11 11 11. முதலாவதாக வாணியப்பாறை கருப்பசாமி துணை தம்புராட்டி அம்மன் துணை மங்களா வல்லநாடு R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி வல்லநாட்டு வேங்கை முருகன். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவதாக நடந்து கொண்டிருப்பது இரண்டாவதாக செல்வம் எட்டு மூவர் புதூர் செண்பராசர் நினைவாக சுபி நாச்சியார் கொண்டு நல்லான்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன்.
ஆறாறுண்ணே, ஆறாறு. சாயல்டி மாட்டை பத்துறாரு.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது
போட்டு போட்டு போட்டுண்ணே. இல்லை வராங்கன்னு சொல்கிறேன்.
மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது சுக்கிராண்டி ஐயனார் துணை சிங்கிலிபட்டி ஓட்டி வருகின்ற சாரதி பரவர் கருதல் குளம் கருப்பத்துறை. நான்காவதா வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டி நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியன் நாள துளா சேமுத்து தேவர் பாடுவனந்தல் ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மாசானா. ஐந்தாவதா வந்து கொண்டிருப்பது ஐந்தாவதா வந்து கொண்டிருப்பது சோழையப்ப நினைவாக ராஜபாண்டி அரியநாயகபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி
காடி ஏழுல வராது. போட்டு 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 போட்டு
அரியநாயகபுரம் செல்வா. போட்டு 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 போட்டுமே போட்டுமே. ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் திரும்பணுமே, வலது பக்கம் திரும்பணும், வலது பக்கம் திரும்பணும், வலது பக்கம் திரும்பணும். முதலாவதாக போட்டுமே போட்டுமே போட்டுமே. ஓட்டுல இதாயா ஓட்டு. வல்நாட்டு முருகனா சூரப்பனா, சூரப்பனா முருகனா கருப்பு துறையா மாசு. போட்டுமே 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 போட்டுமே. போயா போயா என்னைய வழி விட்டு போயா போயா போடுமையா போடுமையா. இல்லடா குடியா, நானா வண்டி ஓட்டுறேன். என்னையா 10 டன் இழுக்கிற வண்டி ஒரு 50 வச்சு இழுக்காதா? திருப்பணும்னே. இந்த கோயில் இருக்கிற கன்னிராசன் விளக்கு இருக்குல்ல? ஆமா, அப்புறம் அதுல திருப்பண போய் ஒன்னும் சொல்லிக்காதுனே. எந்த வண்டி ஆறை தாண்டி போயிடுறேன். தட்டந்து கொண்டு இருக்கக்கூடிய
அண்ணே கொடி வந்துடும். இதுக்கு அடுத்து பின்னாடி விட்டுருங்க.
செத்தாப்ல கருப்பு.
போட்டுண்ணே. போதும். அதுகளை திருப்பணும்ண்ணே. கொஞ்சம் வேகமாக போயிருங்க அண்ணே. ஆ போயிருங்க போயிருங்க.
அண்ணா நீங்கள் வீடியோ எடுப்பீங்களா? இப்படியே இதை மட்டும் ஆன் பண்ணி கொடி மட்டும் எடுத்துங்க, நான் போய் திருப்பிட்டு வந்துடுறேன். போயிருங்க போயிருங்க. இடம் கிடக்க கிடக்க ஓட்டி வந்துடுறேன். ஆஹா, ஆறு நிமிஷம் ஓட்டி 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 ஓட்டி. விளைக்கணே விளைக்கணே விளைக்கணே.
போட்டுமே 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 போட்டுமே.
நடுவில் வச்சுக்கோங்க.
கடுமையான போராட்டம். முதலாவதா வந்து கொண்டிருப்பது விக்கிரவாண்டி ஐயனார் துணை சிங்கிலி பாட்டி போட்டு போட்டு. இரண்டாவதாக வாலியப்பாறை கருப்பசாமி துணை தம்புராட்டி அம்மன் துணை சிவபார்வதி மங்களம் வல்லநாடு. R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புறா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சிங்கத்தமிழன் சாயல்குடி கணபதி தேவர் வடகரை 18ஆம் படி கருப்பசாமி மகேந்திரன் மீனாட்சி சங்கர பேரு மூன்றாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது நான்காவதாக உதயம் துரைப்பாண்டியன் நினைவாக டாக்டர் முத்து பாண்டியார் நாலாந்துலா சேமுத்து தேவர் பாடுவனந்தாள்.
அண்ணே போட்டுனே, அண்ணே போட்டு.
போட்டு போட்டு வீடியோ வந்து சொல்றேன், கோச்சுக்காரங்க கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க. அவங்க 4 பேர் பின்னிக்கிட்டு வராங்க, 4 பேர் பின்னிக்கிட்டு வராங்க. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலி பட்டியா உதயம் துரைப்பாண்டிய நினைவா டாக்டர் முத்துப்பாண்டியன் நாலாந்துலா சேமுத்து தேவர் பாடுவனந்தளா.
அண்ணே போட்டுனே,
R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Sivaparvathi Mangala Valla நாடா. சிங்கத்தமிழன் சாயல்குடி கணபதி தேவர் வடகரை மகேந்திரன் மீனாட்சி சங்கர பேரியா. கடுமையான போராட்டம். ஐந்தாவதா வந்து கொண்டிருப்பது வீரவாண்டித்தேவர் ஈராட்சி செண்பகத்தேவர் நினைவாக கொண்டு நல்லான்பட்டி மது நாச்சியா சுபி நாச்சியார் கொண்டு நல்லான் பட்டியா. கடுமையான போராட்டம்.
அண்ணே போட்டுனே.
நினைவாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 11 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. முதலாவதாக விக்கிரவாண்டி ஐயனார் துணை சிங்கிலி வண்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை. இரண்டாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியன் நான்கு தொழிலா சேமுத்து தவறே பாடுவனந்தள். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சிங்கத்தமிழன் சாயல்குடி கணபதி தேவர் வடகரை மகேந்திரன் மீனாட்சி சங்கரப்பேரு. நான்காவதா வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Siva Parvathi பங்களா வல்லநாடு. ஐந்தாவதா வந்து கொண்டிருப்பது வீரவாண்டித்தேவர் ஈராட்சி செண்பகத்தேவர் நினைவாக கொண்டுநல்லான்பட்டி மது நாச்சியார் சுபி நாச்சியார். ஆறாவதா வந்து கொண்டிருப்பது ஆறாவதாக சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயபுரா. ஏழாவதாக வந்து கொண்டிருப்பது செல்வம் எட்டுமோர் புதூர் செண்பகராஜ் தேவர் நினைவாக சுபி நாச்சியார் கொண்டு நல்லான் பட்டியா. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக விக்கிரவாண்டி ஐயனார் துணை முதலாவதாக, இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு இரண்டாவதாக
அண்ணே ஓட்டிக்கங்கண்ணே.
டாக்டர் முத்து பாண்டியன் நாககுலா தேவர் வாடுவனர்கள். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சாயலுடைய தளபதி தேவர் வடகரை மகேந்திரன் மீனாட்சி சங்கரப்பேரி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Siva Parvathi பங்களா வல்லநாடு. நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக விக்கிரவாண்டி ஐயனார் துணை முதலாவதாக நோக்கி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பந்துறை. இரண்டாவதாக உதயம் துரைப்பாண்டிய நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியன் நாலகுலா ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனங்கள் மாசாரா. மூன்றாவதாக தளபதி தேவர் வடகரை மகேந்திரன் மீனாட்சி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி.
அண்ணே போட்டுண்ணே.
மறிக்காதே.
ஆளு இதாயிரும்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியன் நாலகுலா சேமுத்து தேவர் வாடுவனர்கள். இரண்டாவதாக சிங்க தமிழன் சாயல்குடி தளபதி தேவர் வடகரை கோல்டுமணி மகேந்திரன் மீனாட்சி சங்கர பேரு.
அண்ணே ஓட்டுனே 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 ஓட்டுனே.
முதலாவதாக தனியாக.
ஓடி ஓடி.
அண்ணா, இதில் போனேன். என்னோட ஏற்றி வச்சுக்கிறீங்களா?
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார்.
நான் ஓட்டிடுறேன். அண்ணா, பையனே பையனே.
இரண்டாவதாக வெற்றி பெற்றது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி.